கிங், தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை, அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிலாம் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட்டெல்லாம் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்து தான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வார்னேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது. சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை, அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்கிறதுக்கு என்ன வழி அத்தனையும் செய்வோம்னு முடிவெடுத்திருக்காங்க. Sanju Samson is very intelligent smart buy அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. CSK management விடாப்பிடியா சாம்சன் விஷயத்துல தொங்கி இருந்தாங்க, அதை முடிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்கோர்ஸ் தோனி சஞ்சு சாம்சனோட ரேப்போ நல்லா இருக்கும். தோனியின் பார்வையில் வளர்ந்த ஒரு பிளேயர்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சனை. இந்த IPL அதுவும் சென்னை விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இங்க நிறைய லீக் போட்டிகள் விளையாடி இருக்காரு, மறந்துடக்கூடாது. இங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில லீக் டிவிஷன்ஸ்ல ஆடி இருந்தாலும் இந்த ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளமும் கூட. நிச்சயமா CSK இந்த சீசன் சீரியஸா எடுத்திருக்காங்க, பெருசா பண்ணுவாங்கன்றதை நம்பலாம். தோனி இந்த முறை எல்லா போட்டியிலும் விளையாடுவாருன்ற கேள்வி இப்ப நமக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஒரு மென்டாரா ஒரு சஞ்சு சாம்சனோட விங்ஸ்ல CSK கொண்டு வர போறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பை. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா Some cricket left in to do. ஆனால் ஒரு 2 வருஷங்கள் ஆடலாம், அவர் எப்படின்னு தெரியாது. ஆனாலும் இருவருக்குமே வந்து no loss, I mean no loss, எல்லாமே கெயின்ன்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பராக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பரபரப்பையும் CSK கேம்ப்ல உண்டு பண்ணிருக்கு. இன்னொன்னு, tamil நல்லா பேசக்கூடிய, tamil தெரிந்த, tamil கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சஞ்சு சாம்சனை பார்க்குறோம். பல பேட்டிகள், பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. tamil சார்ந்த விஷயங்கள், ரஜினி ரசிகர், இப்படி பல பேட்டிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். Welcome Sanju Samson to CSK dugout. Sanju Samson இனி மஞ்ச சட்டை போட்டு உட்கார போறான்றதா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக, ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு தானா.
விவரங்களுக்கு நன்றி பரத். IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் இணைந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், விவரம்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ரிட்டன்ஷனோட டெட்லைனு யாரு வரப்போறாங்கன்னு ஒரு ரூமராகவே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சஞ்சு சாம்சன் கேப்டன் இன்னைக்கு CSK அணியில இணையறாருன்ற செய்தி வந்துருச்சு. ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கலாம், என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு T20 prolific player நம்ம அணிக்கு வந்திருக்காருன்ற சந்தோஷம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, Ravindra Jadeja, the man identified as CSK ஓட வாரியர் கிங், தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு, நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப, இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை. அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிதான் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி, எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட்டெல்லாம் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்து தான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வார்னேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது.
சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை. அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes, we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்கிறதுக்கு என்ன வழி அத்தனையும் செய்வோம்னு முடிவெடுத்திருக்காங்க. Sanju Samson is very intelligent smart buy அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. CSK management விடாப்பிடியா சாம்சன் விஷயத்துல தொங்கி இருந்தாங்க, அதை முடிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்கோர்ஸ் தோனி சஞ்சு சாம்சனோட ரேப்போ நல்லா இருக்கும். தோனியின் பார்வையில் வளர்ந்த ஒரு பிளேயர்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சனை. இந்த IPL அதுவும் சென்னை விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இங்க நிறைய லீக் போட்டிகள் விளையாடி இருக்காரு, மறந்துடக்கூடாது. இங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில லீக் டிவிஷன்ஸ் ஆடி இருந்தாலும் இந்த ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளமும் கூட. நிச்சயமா CSK இந்த சீசன் சீரியஸா எடுத்திருக்காங்க, பெருசா பண்ணுவாங்கன்றதை நம்பலாம். தோனி இந்த முறை எல்லா போட்டியிலும் விளையாடுவாருன்ற கேள்வி இப்ப நமக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஒரு மென்டாரா ஒரு சஞ்சு சாம்சனோட விங்ஸ்ல CSK கொண்டு வர போறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பை. ஏன்னா Ravindra Jadeja some cricket left in to do. ஆனா ஒரு 2 வருஷங்கள் ஆடலாம், அவர் எப்படின்னு தெரியாது. ஆனாலும் இருவருக்குமே வந்து no loss, I mean no loss, எல்லாமே கெயின்ன்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பராக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பரபரப்பையும் CSK கேம்ப்ல உண்டு பண்ணிருக்கு. இன்னொன்னு, tamil நல்லா பேசக்கூடிய, tamil தெரிந்த, tamil கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சஞ்சு சாம்சனை பார்க்கிறோம். பல பேட்டிகள், பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. tamil சார்ந்த விஷயங்கள், ரஜினி ரசிகர், இப்படி பல பேட்டிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். Welcome Sanju Samson to CSK dugout. Sanju Samson இனி மஞ்ச சட்டை போட்டு உட்கார போறான்றதா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு தானா.
விவரங்களுக்கு நன்றி பரத். IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் இணைந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், விவரம்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ரிட்டன்ஷனோட டெட்லைனு யாரு வரப்போறாங்கன்னு ஒரு ரூமராகவே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சஞ்சு சாம்சன் கேப்டன் இன்னைக்கு CSK அணியில இணையறாருன்ற செய்தி வந்துருச்சு. ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கலாம், என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு T20 prolific player நம்ம அணிக்கு வந்திருக்காருன்ற சந்தோஷம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, Ravindra Jadeja the man identified as CSK ஓட வாரியர் கிங், தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜா பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப, இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை, அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிலாம் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட்டெல்லாம் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்து தான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வார்னேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது. சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை, அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்கிறதுக்கு என்ன வழி அத்தனையும் செய்வோம்னு முடிவெடுத்திருக்காங்க. Sanju Samson is a very intelligent smart buy அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. CSK management விடாப்பிடியா சாம்சன் விஷயத்துல தொங்கி இருந்தாங்க, அதை முடிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்கோர்ஸ் தோனி சஞ்சு சாம்சனோட ரேப்போ நல்லா இருக்கும். தோனியின் பார்வையில் வளர்ந்த ஒரு பிளேயர்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சனை. இந்த IPL அதுவும் சென்னை விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இங்க நிறைய லீக் போட்டிகள் விளையாடி இருக்காரு, மறந்துடக்கூடாது. இங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில லீக் டிவிஷன்ஸ்ல ஆடி இருந்தாலும் இந்த ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளமும் கூட. நிச்சயமா CSK இந்த சீசனை சீரியஸா எடுத்திருக்காங்க, பெருசா பண்ணுவாங்கன்றதை நம்பலாம். தோனி இந்த முறை எல்லா போட்டியிலும் விளையாடுவாருன்ற கேள்வி இப்ப நமக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஒரு மென்டாரா ஒரு சஞ்சு சாம்சனோட விங்ஸ்ல CSK கொண்டு வர போறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பை. ஏன்னா Ravindra Jadeja some cricket left in to do. ஆனா ஒரு 200 வருஷங்கள் ஆடலாம், அவர் எப்படின்னு தெரியாது. ஆனாலும் இருவருக்குமே வந்து no loss, I mean no loss, எல்லாமே கெயின்ன்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பராக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பரபரப்பையும் CSK கேம்ப்ல உண்டு பண்ணிருக்கு. இன்னொன்னு, tamil நல்லா பேசக்கூடிய, tamil தெரிந்த, tamil கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சஞ்சு சாம்சனை பார்க்கிறோம். பல பேட்டிகள் பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு, tamil சார்ந்த விஷயங்கள், ரஜினி ரசிகர், இப்படி பல பேட்டிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். Welcome Sanju Samson to CSK dugout. Sanju Samson இனி மஞ்ச சட்டை போட்டு உட்கார போறான்றதா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக ஒரு செய்தியாக போயிட்டு இருக்குதானா.
விவரங்களுக்கு நன்றி பரத். IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் இணைந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், விவரம்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ரிட்டன்ஷனோட டெட்லைனு யாரு வரப்போறாங்கன்னு ஒரு ரூமராகவே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சஞ்சு சாம்சன் கேப்டன் இன்னைக்கு CSK அணியில இணையறாருன்ற செய்தி வந்துருச்சு. ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கலாம், என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு T20 prolific player நம்ம அணிக்கு வந்திருக்காருன்ற சந்தோஷம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, Ravindra Jadeja, the man identified as CSK ஓட வாரியர் கிங், தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப, இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை, அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிலாம் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட் எல்லாம் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்துதான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வானேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது. சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை, அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்கிறதுக்கு என்ன வழி அத்தனையும் செய்வோம்னு முடிவெடுத்திருக்காங்க. Sanju Samson is very intelligent smart buy அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. CSK management விடாப்பிடியா சாம்சன் விஷயத்துல தொங்கி இருந்தாங்க, அதை முடிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்கோர்ஸ் தோனி சஞ்சு சாம்சனோட ரேப்போ நல்லா இருக்கும். தோனியின் பார்வையில் வளர்ந்த ஒரு பிளேயர்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சனை. இந்த IPL அதுவும் சென்னை விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இங்க நிறைய லீக் போட்டிகள் விளையாடி இருக்காரு, மறந்துடக்கூடாது. இங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில லீக் டிவிஷன்ஸ்ல ஆடி இருந்தாலும் இந்த ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளமும் கூட. நிச்சயமா CSK இந்த சீசன் சீரியஸா எடுத்திருக்காங்க, பெருசா பண்ணுவாங்கன்றதை நம்பலாம். தோனி இந்த முறை எல்லா போட்டியிலும் விளையாடுவாருன்ற கேள்வி இப்ப நமக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஒரு மென்டாரா அவர் சஞ்சு சாம்சனோட விங்ஸ்ல CSK கொண்டு வர போறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பை. ஏன்னா Ravindra Jadeja some cricket left in to lose. ஆனால் ஒரு 200 வருஷங்கள் ஆடலாம், அவர் எப்படின்னு தெரியாது. ஆனாலும் இருவருக்குமே வந்து no loss, I mean no loss, எல்லாமே கெயின்ன்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பராக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பரபரப்பையும் CSK கேம்ப்ல உண்டு பண்ணிருக்கு. இன்னொன்னு, tamil நல்லா பேசக்கூடிய, tamil தெரிந்த, tamil கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சஞ்சு சாம்சனை பார்க்கிறோம். பல பேட்டிகள், பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. tamil சார்ந்த விஷயங்கள், ரஜினி ரசிகர், இப்படி பல பேட்டிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். Welcome Sanju Samson to CSK dugout. Sanju Samson இனி மஞ்ச சட்டை போட்டு உட்கார போறான்றதா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக, ஒரு செய்தியாக போயிட்டு இருக்குதானா.
விவரங்களுக்கு நன்றி பரத். IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் இணைந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், விவரம்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ரிட்டன்ஷனோட டெட்லைனு யாரு வரப்போறாங்கன்னு ஒரு ரூமராகவே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சஞ்சு சாம்சன் கேப்டன் இன்னைக்கு CSK அணியில இணையறாருன்ற செய்தி வந்துருச்சு. ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கலாம். என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு T20 prolific player நம்ம அணிக்கு வந்திருக்காருன்ற சந்தோஷம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, Ravindra Jadeja, the man identified as CSK ஓட வாரியர் கிங், தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு, நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப, இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை. அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிதான் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட்டை தான் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்து தான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வானேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது. சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை. அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes, we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்கிறதுக்கு என்ன வழி அத்தனையும் செய்வோம்னு முடிவெடுத்திருக்காங்க. Sanju Samson is very intelligent smart buy அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. CSK management விடாப்பிடியா சாம்சன் விஷயத்துல தொங்கி இருந்தாங்க, அதை முடிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்கோர்ஸ் தோனி சஞ்சு சாம்சனோட ரேப்போ நல்லா இருக்கும். தோனியின் பார்வையில் வளர்ந்த ஒரு பிளேயர்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சனை. இந்த IPL அதுவும் சென்னை விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இங்க நிறைய லீக் போட்டிகள் விளையாடி இருக்காரு, மறந்துடக்கூடாது. இங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில லீக் டிவிஷன்ஸ்ல ஆடி இருந்தாலும் இந்த ஆடுகளம் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆடுகளமும் கூட. நிச்சயமா CSK இந்த சீசன் சீரியஸா எடுத்திருக்காங்க, பெருசா பண்ணுவாங்கன்றதை நம்பலாம். தோனி இந்த முறை எல்லா போட்டியிலும் விளையாடுவாருன்ற கேள்வி இப்ப நமக்கு எழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஒரு மென்டாரா ஒரு சஞ்சு சாம்சனோட விங்ஸ்ல CSK கொண்டு வர போறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பை. ஏன்னா Ravindra Jadeja some cricket left in to do. ஆனால் ஒரு 2 வருஷங்கள் ஆடலாம், அவர் எப்படின்னு தெரியாது. ஆனாலும் இருவருக்குமே வந்து no loss, I mean no loss, எல்லாமே கெயின்ன்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்பராக இது அமைஞ்சிருக்கு. ஒரு பரபரப்பையும் CSK கேம்ப்ல உண்டு பண்ணிருக்கு. இன்னொன்னு, tamil நல்லா பேசக்கூடிய, tamil தெரிந்த, tamil கல்ச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சஞ்சு சாம்சனை பார்க்குறோம். பல பேட்டிகள் பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. tamil சார்ந்த விஷயங்கள், ரஜினி ரசிகர், இப்படி பல பேட்டிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். Welcome Sanju Samson to CSK dugout. Sanju Samson இனி மஞ்ச சட்டை போட்டு உட்கார போறான்றதா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக ஒரு செய்தியாக போயிட்டு இருக்குதானா.
விவரங்களுக்கு நன்றி பரத். IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் இணைந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், விவரம்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு ரிட்டன்ஷனோட டெட்லைனு யாரு வரப்போறாங்கன்னு ஒரு ரூமராகவே ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சஞ்சு சாம்சன் கேப்டன் இன்னைக்கு CSK அணியில இணையறாருன்ற செய்தி வந்துருச்சு. ஒரு பக்கம் மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கலாம், என்னன்னா சஞ்சு சாம்சன் ஒரு T20 prolific player நம்ம அணிக்கு வந்திருக்காருன்ற சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குன்னா, Ravindra Jadeja the man identified as CSK warrior king, தோனிக்கு அப்புறமா ரெய்னாக்கு அப்புறமா ஜடேஜான்னு சொல்லக்கூடியவரை நம்ம ட்ரேட் பண்றோம் சாம் கரனோட அப்படின்றது சின்ன அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்குது. பட் இருந்தாலும் இதுக்கு தயார்படுத்தினாங்க சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை. தொடர்ந்து CSK அந்த ரூமர்ஸ் ஃப்ளோட் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அது முடிவுக்கு வந்திருக்கு. ஒண்டர்ஃபுல் பை அப்படின்னு சொல்லலாம் சஞ்சு சாம்சன். ஏன்னா ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சாதிச்சு கொடுத்தாலும் அவர் at the last phase of his career. இன்னொன்னு நமக்கு ஒரு டாப்ல ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் தேவை. போன சீசன்ல பார்த்தோம், டாப்ல யார் யாரெல்லாம் எடுத்தோமோ அத்தனை பேருமே நாங்க கேவலமா தான் ஆடுறோம், வழிஞ்சு தள்ளுவோன்ற மாதிரியே CSK தோல்விக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தப்ப இன்னொன்னு தோனியும் தன்னுடைய கரியனுடைய கடைசி IPL பொறுத்த வரைக்கும் இருக்காரு. அடுத்தது அணியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் தேவை, அதையும் தாண்டி ஒரு தலைவன் தேவை அணியை வழிநடத்தி செல்ல அப்படின்ற ஒரு தேவையும் இருக்கிற காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய பை அப்படின்னு சொல்லலாம். சஞ்சு சாம்சனா ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட பேசி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் அழகா ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். CSKக்கு டாப்ல ஆடுவாரு Sanju Samson, excellent wicket keeper. அதையும் தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸை லீட் பண்ணக்கூடிய அளவுல இருந்திருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். தோனிக்கு பின்பு யார் அப்படின்ற கேள்விகள் இருந்த நிலையில் அது சஞ்சு சாம்சன், விட மாட்டோம்டா சஞ்சு சாம்சன் CSK உட்கார்ந்துருக்காங்க. ஜடேஜா அப்கோர்ஸ் எப்படிலாம் நமக்கு கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, எந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடிருக்காரு, எப்படி போட்டிருக்காரு நமக்கு தெரியும். பட் அவரையும் ரொம்ப நன்றி எங்கள் தளபதி எங்க ராஜா அப்படின்ற ஒரு ட்வீட்டெல்லாம் போட்டு அவருக்குரிய ஒரு பையா அதை கொடுத்திருக்காங்க. அவரும் அவர் மறந்துடக்கூடாது, IPL தொடங்கியது ராஜஸ்தான் ராயல்ஸில் இருந்து தான் ரவீந்திர ஜடேஜா அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷேன் வானேயோட டியூட்டிலேஜ்ல முதல் முறையா உள்ள வராரு Ravindra Jadeja. So back home, going back to my home where I began. ஏன்னா அவரும் கரியரை முடிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, உச்சத்துல முடிக்கலாம். மேபி அவர் அணியின் தலைவராக கூட மாறலாம் ராஜஸ்தான் ராயல்ஸ்ல. சஞ்சு சாம்சன் இங்க வர பட்சத்துல ரியான் பராகுக்கு பதிலாக இவரை கேப்டன்சி கூட பண்ண சொல்லலாம்ன்ற பேச்சுக்கள் வருது. சாம் கரன் அவங்க அணியிலேயே இல்லை, இங்கிலாந்து அணியிலேயே அவருக்கு இடம் கிடைக்கிறது இல்லை, அதனால ஒரு குழப்பம் இருக்கு. அதனால அவரை ட்ரேட் பண்ணதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் CSK பொறுத்த வரைக்கும் yes we are here, we are going to rock. போன முறை ராக் பாட்டம்ல முடிச்சோம், இந்த வாரம் டாப்ல முடிக்க.